வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த சைட்டுக்குங்க இந்த ரோட் ஃபேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்குதுங்க இந்த சைட்டு. இந்த ரோட் ஃபேஸ்லேருந்துங்க அடுத்த சைட்டுங்க கிழக்கு பார்த்த மாதிரி வந்துடுதுங்க இது. இந்த தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 200 அடியிலே வந்துடுதுங்க சைட்டு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் படியூருங்க. படியூர் செக் போஸ்ட்டுங்க. அந்த பஸ்ஸு தெரியுது பாருங்கள், அதை வந்து செக் போஸ்ட்டு பிரிவுங்க. ஊத்துக்குளி போகிற ரோடுங்க. படியூர் டு ஊத்துக்குளி போகிற தார் ரோட் ஃபேஸ்லேங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது ஃபுல்லாகவே வந்துங்க 3 ஏக்கரா சைட்டுங்க இது. இந்த 3 ஏக்கரா சைட்டில் வந்துங்க இந்த மெயின் ரோட்லேருந்து அடுத்த சைட்டுங்க. கரெக்டாக அந்த வாழை மரத்துக்கு அடுத்த சைட்டு வருதுங்க இது. இது வந்து 30 அடி தார் ரோட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க சைட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம். இதான் வந்துங்க சைட்டுக்கு வர்ற தடங்க, 30 அடி தடங்க இது. இந்த வாழை மரத்துக்கு இந்த சைடுங்க வடவாரம் அமைஞ்சிருக்குது. இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், இதானுங்க சைட்டு. இந்த கார் போயிட்டு இருக்குது பாருங்கள், அதான் வந்துங்க மெயின் ரோடுங்க. ஊத்துக்குளி டு படியூர் மெயின் ரோடு. 40க்கு 60ன்னு அமைஞ்சிருக்குதுங்க இந்த சைட்டு. இந்த கல் இருக்குது பாருங்க, இந்த கல்லுலேருந்துங்க இங்கே ஒரு கல் இருக்குதுங்க, இது வரைக்கும் வந்துடுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் படியூருங்க. படியூர்லேருந்து ஊத்துக்குளி போகிற ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.